ABS solar டெக்கோடு இணைந்துள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை காலபைரவர் கோயிலிருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் ஜாகிரின்ற சின்ன குட்டி கிராமம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் நெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா 510 வாட்ஸில் ஒரு 4 பேனல் போட்டு நம்ம வந்து சோலார் மோட்டார் போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் சோலார் மோட்டாரில் ஏசிடிசி மோட்டார்னு சொல்லுவாங்க. இது கோயம்புத்தூரில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க 4 பேனலில் ஓடுற மாதிரி. இதே 2 HP single phase மோட்டர்னால் 6 பேனல் இல்லை 7 பேனல் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா 4 பேனல்லே ஓடக்கூடியது. கொஞ்சம் குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த விவசாய நிலங்கள் வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது உதவுறாப்புல நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா விவசாயம் சம்மந்தப்பட்டதும் அல்லாது சோலார் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் இந்த சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஆன் கிரேட் ஆஃப் கிரேட் video முதற்கொண்டு அக்ரிகல்ச்சர் முதற்கொண்டு எல்லாமே இதில் பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட லொக்கேட் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபால் ஸ்ட்ரீட்டில் ரெண்டாவது கடையாக நம்ம வச்சுருக்குறோம். பாருங்கள், கண்ட்ரோலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. மோட்டார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மோட்டார் ஓடிட்டுருக்கு பாருங்கள். 64 ஃப்ரீக்குவன்சிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இவங்க 2 ஆயில் மோட்டர் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஆயில் மோட்டர்லேருந்து டைரெக்டாக கனெக்ஷன் எடுத்து, ஏன்னா வேறு எங்கேயும் பைப்பு விட முடியாது, பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறுன்றதுனால அந்த ஆயில் மோட்டர் டைரெக்டாக எடுத்து லைன் கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பக்காவாக முடிச்சாச்சு. கால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கால் போட்டு நம்ம 4 பேனல் ஃபிட் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே ஜிஐ மெட்டீரியல் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 2 HP vertical motor, JJ மோட்டார்னு சொல்லுவாங்க. நம்ம கோயம்புத்தூர் மேக்கடு கம்பெனி தாங்க. இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பக்காவாக முடிச்சாச்சு. தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்றதை அவங்க தென்னந்தோப்பில் தான் நம்ம விட்டுருக்குறோம். ஏன்னா பைப் அங்கே தான் டைரெக்டாக போகுது. இது வந்து ஒரு 2 ஏக்கருக்கான பாசனம் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.